எடுக்க மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர்.
நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க ஆஸ்திரேலியா சென்ற மகாவிஷ்ணு சென்னை திரும்பிய நிலையில் விமான நிலைய
ஒன்று ரெண்டு மூணு அவங்க திருவண்ணாமலையில் அவங்களுக்கு ஒரு தனி இடம் இருக்குது, இவங்க கோயம்புத்தூரில், அவர் ஒரு தனி நாடே கொண்டு போயிட்டாரு. என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியலைங்க. அதாவது இவங்க யாரு என்ன அப்படிங்கிற ஒரு விவரமே தெரியாம இருக்கிற மக்களிடத்துல கொண்டு போய் இவங்க வந்து இந்த வேலை தான் செய்யறாங்க. முழு காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்கிற வரைக்கும் இந்தந்த வேலைகள் வந்து அவங்களால நடந்துகிட்டு இருக்கு, இல்ல அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு ஒரு ஃப்ரீ விளம்பரம். அதாவது அவங்கள நாம என்ன செஞ்சா அவங்களுக்கு வந்து ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சு பண்றாங்களா தெரியாம பண்றாங்களா? ஏன்னா இத்தனை பேரை உருவாக்கி விட்டுட்டு இப்ப மறுபடியும் மீண்டும் ஒரு நபரை வந்து உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. யாரை சொல்லிட்டு இருக்கேன்னு தெரியுதா? மகாவிஷ்ணு, Paramporul ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர் மகாவிஷ்ணுவை தாங்க சொல்லிட்டு இருக்கேன். நான் வெளிநாட்டுல இருக்கேன், இந்த டயத்துக்கு வானூர்தி நிலையத்துக்கு வந்துருவேன், நீங்க அந்த இடத்துல வந்து என்னைய பார்க்கலாம் அப்படின்னு வீடியோ வெளியிட்டுட்டு வர்ற ஒரு நபரை ஏதோ படத்துல வர மாதிரி சஸ்பென்ஸா ஒரு மிகப்பெரிய ஒரு நபரை கொண்டு போய் கைது செய்து ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்க மாதிரி சினிமா பாணி பாணியிலேயே இதை கொண்டு போயிருக்காங்க. ஸோ அந்த ஒரு நபரை இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம ஒரு மிக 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 உயரிய இடத்துல பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. மைண்ட் வாய்ஸ்ல உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இன்னொரு விஷயமும் எனக்கு தோணுதுங்க. ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்கோ அல்லது கீழே கொண்டு வர்றதுக்காகவோ எனக்கு தெரியல, இந்த விஷயத்த மேலே கொண்டு வராங்களா அப்படின்னு. அதுல தெரியாம வந்து சிக்கிக்கிட்டாரோ இந்த மகாவிஷ்ணு அப்படின்ற ஒரு நபர் அப்படின்னு எனக்கு தோணுது. இதுவும் எப்படின்னு தெரியல. என்னுடைய மைண்ட் வாய்ஸை நான் சத்தமா பேசிட்டேன். சரிங்க. மதிப்பிற்குரிய மாற்றுத்திறனாளி கேட்ட கேள்விகளையும் அதற்கு பதிலளித்த மகாவிஷ்ணுவின் பதில்களான அந்த ஆடியோவை கரெக்டா ஒரிஜினல் வாய்ஸோட பதிவிடுங்க. எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டான் அதுல என்ன நடந்துச்சு அப்படின்னு. நானும் திரும்ப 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 அந்த வீடியோ பாக்குறேன், எனக்கு உண்மையா புரியலைங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியல. ஒருத்தன் சிக்கிட்டான்டா, ஒருத்தன் மாட்டிட்டான்டா, ஒருத்தனை வந்துட்டான்டா, நம்ம வழக்குல வந்துட்டான், அவனை என்னென்ன மாதிரி வச்சு செய்யணுமோ செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு ஒருத்தவங்கள வச்சு செய்யறது முறையா எனக்கு தெரியல. அப்படித்தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கோ அப்படின்னு எனக்கு தோணுது. இருக்கிற ஒரு சின்னதா இருக்கிற ஒரு புண்ணை சுரண்டி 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 அதை பெருசா மாத்தி விட்டு நாளைக்கு அதுக்கு காயத்துக்கு மருந்து போடுறதுக்கான வேலைகள்ல இறங்குறதும், அப்புறம் ஓகே இது இப்படித்தான் இருக்கும், சரி ஓகே ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டோம் வடுவா அப்படின்னு ஒரு ஓரமா வச்சுக்கிறதும், இது யாருக்கு பாதிப்பாகுது அப்படின்றத இங்கே உள்ள பெரிய நபர்கள், அதாவது ஆஹ் பதவியிலையும் அந்த அதிகாரத்திலையும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நபர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் செய்யறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப T T F Vasan வந்து அடிச்சு அடிச்சு ஒரு ஓரமா உட்கார வச்சிடலாம் அப்படின்னு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அந்த பையனுக்கு உள்ள சப்ஸ்கிரைபர் ஏறிட்டே இருக்கு, வியூஸ் போயிட்டே இருக்கு. அந்த பையன் காலைல பத்து மணிக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதை பாக்குறதுக்கு லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பதினோரு மணிக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னாலும் லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லைவ் வந்தாலும் அவ்வளவு பேர் பாக்குறாங்க. ஒரு தவறா அ பார்க்கக்கூடிய, தவறா பார்க்க வேண்டிய ஒரு பையன் அப்படின்னு தான் நான் ஒரு விஷயத்த வந்து முன்னெடுத்து கொண்டு வந்து உங்க முன்னாடி வைக்கிறேன். ஆனா நீங்க அந்த பையனை ஒரு ஹீரோவா மாத்தி பாக்குறீங்க அப்படின்னா, அதை நம்ம ஓரமா ஒரு அட்வைஸை பண்ணி விட்டுறலாமே. யாருன்னே தெரியல போ, நீ இனிமேல் செய்யாத அப்படி அப்படின்னு சொல்லி விட்டுறலாமே. அது செலவே இல்லாத விளம்பரமா மாத்தி அந்த பையனுக்கான ஒரு விளம்பரத்தை சேர்த்து கொடுக்குற மாதிரி எனக்கு இரு- தெரிஞ்சுது. அதே போலதான் இப்ப இந்த Paramporul ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர் மகாவிஷ்ணுவையும் அப்படிதான் செய்யறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் ஆகுது. ஏன்னா அடிக்க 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 தான் அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு வரும். இப்படியெல்லாம் காட்டுறாங்களே, இவங்களை இப்படியெல்லாம் வந்து சொல்றாங்களே அப்படின்னு ஒதுக்கி வைக்கிற காலம் அப்படிங்கிறது இது கிடையாது. இந்த காலத்துல ஒருத்தரை சுட்டி காட்டுறோம், இவங்க தவறானவங்கன்னு சுட்டி காட்டுறான். சுட்டி காட்டினா என்ன நடக்குது? அவங்க வாசல்ல தான் கூட்டமே போய் நிக்குது. மலையாளத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகரை சுட்டி காட்டினாங்க. ஆனா அவருக்கு பர்த்டே வருது, பிறந்த நாள் வருது அப்படின்னு உடனே அவர் வீட்டு வாசல்ல எவ்வளவு கூட்டம், அடிச்சு புடிச்சுக்கு வீடியோ கால்ல பேசுறாங்க. இதெல்லாம் என்ன, எங்க போய் நிக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் ஒரு சின்ன விஷயத்த தோண்டி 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 அதை பெரிய குழியா, அகலமான குழியா மாத்தி விடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த குழிக்குள்ள நிறைய மக்கள் தான் போய் விழுகுறாங்க. நிறைய மக்களுடைய சிந்தனையை வந்து அந்த அந்த குழிக்குள்ளேயே கொண்டு போய் போட்டு அவங்க அதோடவே முடிஞ்சிருது அவங்களுடைய லைஃப். எவ்வளவோ இருக்குங்க நாட்டை முன்னேற்றுறதுக்கும் நாடு முன்னேறதுக்குமான சிந்தனைகள் வந்து எவ்வளவோ தேவைப்படுது. அந்த சிந்தனைகளை அங்க காமிச்சோம் அப்படின்னா நம்ம நாடு முன்னேறும் அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரியான டிஸ்கஷனுக்கு தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.